صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه.
दो जहां को कौन पूछे उनके मिल जाने के बाद। दो जहां को कौन पूछे उनके मिल जाने के बाद। उनसे अच्छा हो तो ढूंढे उनके मिल जाने के बाद। दो जहां को कौन पूछे उनके मिल जाने के बाद।
दो जहां को कौन पूछे उनके मिल जाने के बाद,
उनसे अच्छा हो तो ढूंढे उनके मिल जाने के बाद।
उनके मिल जाने के बाद। दो जहां को कौन पूछे उनके मिल जाने के बाद। எப்போ அல்லாஹ் உனக்கு கிடைத்து விட்டானோ, அல்லாஹ் நமக்கு கிடைத்து விட்டானோ, அதற்கு பின்பு இரண்டு உலகத்தையும் தேடுறதே இல்லை. கல்பு லைக்கிறது, கல்பு லைக்காது. அல்லாஹ் கிடைச்சிட்டானா. அவுலியாக்கள் ஏன் துனியாவை தேடலை? ஜி எப்போ மௌலா கிடைச்சிட்டானோ துனியாவை பக்கமும் அவன் கல்பு போகிறதில்லை, ஆகிரத்து பக்கமும் போகிறதில்லை. துனியாவுடைய பெருமை, காசு, பணம், பட்டம், பதவி, பெருமை, புகழ், அதுலேயும் கல்பு லயிக்கிறது இல்லை. புரிஞ்சுங்களா? ஆகிரத்துடைய விஷயங்கள்லையும் கல்பு லயிக்கிறது இல்லை. ஏன்? இரண்டுடைய ஹாலிக் கிடச்சி போயிட்டான், இரண்டுக்கும் மாலிக் நம்ம கீழே கிடச்சிட்டான்.
சுப்ஹானல்லாஹ்.
அவனுடைய அவன் கூட இருக்கிற இன்பத்தை லயிச்சிட்டான். दो जहां को कौन पूछे उनके मिल जाने के बाद।
को कौन पूछे उनके मिल जाने के बाद।
कौन पूछे, யார் அதெல்லாம் போய் கேட்டுக்கிட்டு இருக்கிறது? புரிஞ்சுங்களா? அதனால அவங்க துனியாவில் துனியாவையோ ஆகிரத்தையோ மக்கள்கிட்டையும் கேட்கறது இல்லை, மாலிக்டையும் கேட்கறது இல்லை, அதில் ஹாலிக்டையும் கேட்கறது இல்லை, துனியாவும் கேட்கறது இல்லை, ஆகிரத்தையும் கேட்கறது இல்லை.
சுப்ஹானல்லாஹ்.
புரிஞ்சு போய் அவன்கிட்ட போய் அவன் படைச்ச சிருஷ்டிகளை கேட்டு கொண்டிருக்கிறோம். அவன்கிட்ட முத்தவஜி யாரோ ரப்பி அப்படின்னு ரப்பி அவன் பக்கம் முத்தவஜி ஆகும்போது அவன் அப்தி அப்படிங்கிறான். என்ன வேணும் அடியானே, என்ன வேணும் அடியானேன்னு.
சுப்ஹானல்லாஹ்.
புரிஞ்சுங்களா? ஐம்பது ரூபா காசு வேணும் இல்லை, சீ இப்படிதான் கூப்பிட்டாரு சீன் ஆயிராது. புரிஞ்சுங்களா? ஏன்னா அவன் வந்து அடியார்கள் மீது அளவு கடந்த அன்பு வைக்கிறான், பாசம் வச்சிருக்கான். அதனால அந்த பாசத்தில் அல்லா ஜல்லஷானு தாலா எப்போ அந்த பாசத்தில் மௌலா அடியான் அப்தியா மௌலா அப்படின்னு கூப்பிட்ட உடனே இது என்ன எதிர்பார்க்க போகிறான்னு தெரியல. என் அடியான் என் பேர் சொல்லி கூப்பிட்றானே, என் அடியான் கூப்பிட்றானே, என்ன வேணும் என்ன வேணும் கண்ணே அப்படிங்கிறான். என்ன வேணுமா அப்படின்னு, சிலேட்டு பென்சில் வேணும் இல்லை அப்படின்னு. சீ யாராவது இதுதானே கூப்பிட்டியாண்டா. ஏன்னா அவன் ஏற்கனவே ரொம்ப அளவு கடந்த பாசம் வச்சிருக்கான். ரெக்கார்ட் பண்ண ஃப்ளைட் மோடில் வைக்கணும். அவன் அளவு கடந்த பாசம் வச்சிருக்கிறான்பா. யார் மௌலா நம்ம மேலே உச்சகட்டமான அளவு கடந்த பாசம் வச்சிருக்கான். அந்த பாசத்துடைய விளைவில் அல்லா ஜல்லஷான் கூட முத்தவஜி யாரும் நம்ம எப்போ அடியா என்னை கூப்பிடுவான், எப்போ அடியா என்னை கூப்பிடுவான், என்னை எப்போ தேடுவான் அடியான் மௌலா அப்படின்னு கூப்பிட்டான். ஏ வந்துட்டானே அடியான், என் அடியான் முத்தவஜி ஆயிட்டானே, சொல்லு அடியானே என்ன வேணும் எனக்கு, என்ன வேணும் அடியானே அப்படின்னு. எவ்வளோ ஒரு மனசு வருத்தம் வரும். அப்போ போய் மாசி வெல்லாவை கேட்டான். போய் மாசி வெல்லாவை கேட்டால் எவ்வளோ ஒரு மனசில் ஒரு வருத்தம் வரும் யோசிச்சு பாருங்க. ஒரு பொம்பளை ஒருத்தன் ரொம்ப லவ் பண்ணுறான், உயிருக்கு உயிரா, ஒரு தலை காதலுங்கிறாங்க. என்றைக்காவது அவள் என்கிட்ட பேச மாட்டாளா, என்னை பார்க்க மாட்டாளா அப்படின்னு ஒரு தலை காதல். ஒரு நாள் அவ தெருவில் போனமோ கூப்பிட்டா, வா. ஒரு நாள் அவ கூப்பிட்டா தெருவில் போகும்போது, இந்தாங்க அப்படின்னு. இவனுக்கு அப்படியே இவ்வளவு நாள் நான் யார்கிட்ட பா பே பேசணும்னு ஏங்கி கொண்டிருந்தேனோ, அவன் என்கிட்ட பேசுகிறாளே, அவன் என்னை பார்க்க விரும்புகிறாளே அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்ல போகிறா, லவ் யூன்னு சொல்ல போகிறாளோ, சொல்லிட்டேன் உலகமே அதுதானே எனக்கு அப்படின்னு ஆசையாக பார்க்குறான். நான் சொல்லுங்க இப்படி என்ன வேணுமே, என்ன என்ன கேட்க போகிறாளோ அப்படின்னு ஏக்கத்தில் என்னங்க வேணும் அப்படின்னு ஆ சொல்லுங்க. இப்போ அவ வாழைப்பழ கடை எங்கே இருக்குன்னு கேட்குறா. பெருமா கோயிலுக்கு எப்படி போகணுன்னு, இதுதான் நான் போய் தொலை. அவள் சாதாரண ஒரு விஷயத்தை கேட்டால் எப்படி மனசு உடஞ்சி போவான் இல்லை? இவன் எதிர்பார்த்து எவ்வளோ பெரிய செய்தி, என்னை அவள் விரும்ப வேண்டும் என்று எதிர்பார்க்குறான்.
காலேஜ் ஸ்டூடெண்ட்டு திரும்பி பார்க்க மாட்டாளான்னு ஏங்குறான். ஒரு நாள் திரும்பி பார்த்தா என்ன வேணும்னு கேட்டான், பேனா கொடுன்னு கேட்டான். அந்த மாதிரி ஆயிடுச்சு இன்னைக்கு. நான் அல்லாஹ் அடியார்களை காதல் கொள்கிறான், அடியார்களை நேசிக்கிறான். அல்லாஹ் ஜல்லஷானு என் அடியான் என்னை நேசிக்க வேண்டும் என்றும் விரும்புகிறான். அல்லாஹ் ஜல்லஷானு நம்மை அளவு கடந்து நேசிக்கிறவன் யாருங்க?
சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்.
அல்லாஹ்வை தவிர நம்மளை அதிகமாக நேசிக்கிறவன் யாருமே இல்லை. அல்லாஹ் நம்மளை அவ்வளவு நேசிக்கிறான், அவ்வளவு பிரியப்படுறான். என்ன அடையாளம்? அல்லாஹ் நம்மளை உச்சகட்டமாக அல்லாஹ் நம்மளை நேசிக்கிறான். நம்ம உண்மையான நம்மளை அல்லாஹ் தஆலா உச்சகட்டமாக நேசிக்கிறான் என்பதற்கு என்ன அடையாளம்? என்னம்மா அடையாளம்?
படைச்சாச்சு.
ம்
சகல.
இது எல்லா மொத்த துனியாவும் அல்லாஹ் எல்லாருக்குமே கொடுத்துருக்கான். ஆனால் லா இலாஹ இல்லாத உலூஹியத்துல ஈமான் நமக்கு கொடுத்துட்டாங்க.
சுப்ஹானல்லாஹ்.
வா வா.
அவன்கிட்ட வசன் என்று ஒன்று இருந்தால் லா இலாஹ இல்லாஹ் தான் அல்லாஹ் கொடுத்தான்.
சுப்ஹானல்லாஹ்.
அல்லாட்ட மதிப்பு என்று ஒரு மரியாதைன்னு ஒன்று இருந்துச்சுன்னா மொத்த துனியாவுக்கு அல்லாஹ் தாலா கொசுவுடைய ரெக்கை விட கேவலமான துனியாவில் ஒரு வஸ்துவை அல்லாஹ் மதிக்கிறான்னா எதுக்கு அது மதிக்கிறான்? கவுல லா இலாஹ அஃதலு மா குல்துன்னு பெருமானா சொன்னாங்க.
சுப்ஹானல்லாஹ்.
நானும் முன் சென்ற அன்பியாக்களும் சொன்னவற்றிலேயே ஆக உச்சகட்டமான எதுங்க? லா இலாஹ இல்லல்லாஹ். அஃதலு மா குல்து அன வன் நபியூன மின் கப்லு லா இலாஹ இல்லல்லாஹ். அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹ் நம்ம கொடுத்துருக்கிறான்னா நம்மளை எவ்வளவு நேசிக்கிறான் பாருங்களேன் நம்ம.
சுப்ஹானல்லாஹ்.
வா வா வா.
அப்ப நம்மை உலகிலே எல்லாரை விட அதிகமாக நேசிப்பவன் யாருங்க?
அல்லாஹ்.
அல்லாஹ். அவ்வளவு நேசிக்கிறான் நம்மளை. நம்ம யாருமே அப்படி நேசிக்க மாட்டாங்க. தாயோ தந்தையோ தக உலகத்தில் யாரும் அவன் நம்ம நேசிக்கல, அந்த அளவு நேசிக்கிறான் அல்லாஹ் நம்ம. ஏன் நம்ம தாயோ தந்தையோ யாருமே நமக்கு லா இலாஹ இல்லல்லாஹ் கொடுக்கல பாருங்க.
சுப்ஹானல்லாஹ்.
நமக்கு லா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹ் தானே கொடுத்தான்.
சுப்ஹானல்லாஹ்.
இந்த ஈமான் அல்லாஹ் தானே கொடுத்தான். ஈமான் ஆப்பா கொடுத்தாங்களா? அம்மா கொடுத்தாங்களா? யார் கொடுத்தா ஈமானை?
அல்லாஹ்.
அல்லாஹ் கொடுத்தான்.
சுப்ஹானல்லாஹ்.
அல்லாஹ் தன் ஃபதுலை கொண்டு பிச்சையா கொடுத்தான். புரிஞ்சுங்களா? எமுன்னு அலைக்க நஸ்லமும் குல்லா தமுன்னு அலைய இஸ்லாமுக்கும் பலில்லாஹு யமுன்னு அலைக்கும் மன் ஹதாக்கும் லில் ஈமான்.
சுப்ஹானல்லாஹ்.
உங்களுக்கு ஈமானை கொடுத்து அல்லாஹ் உங்களுக்கு பேருதவி செஞ்சிட்டான். பலில்லாஹு யமுன்னு அலைக்கும் மன் ஹதாக்கும் லில் ஈமான். இந்த ஈமான் என்ற பெரும் பிச்சையை கொடுத்து அல்லாஹ் உங்களுக்கு மிக பெரும் உதவி செஞ்சிருக்கான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு. அப்ப அல்லாஹ் செஞ்ச அந்த உதவியை அகில உலகத்துல யாருமே செய்ய முடியாது. இப்ப அல்லாஹ் நம்மேல் கொண்ட முகப்பத்து பிரியம் மாதிரி துனியாவிலேயோ ஆகிரத்திலேயோ யாரும் நம்மளை பிரியம் கொள்ள முடியாது.
சுப்ஹானல்லாஹ்.
தாயோ தந்தையோ கணவனோ மனைவியோ பிள்ளைகளோ பெற்றோர்களோ உலகிலே யார் நண்பர்களோ அல்லாஹ் நம்மேல் கொண்ட நேசத்துக்கு ஈடு இணையாக யாரும் நேசம் கொள்ள முடியாது. கொள்ள முடியுமா? முடியும்.
அப்போ ஒன்று விளங்கி போச்சு, நம்மை உலகிலே மிக அதிகமாக நேசிப்பவர்கள் யாருங்க? நேசிப்பவன் யாரு?
அல்லாஹ்.
மௌலா.
அல்லாஹ்.
அது விளங்கி போச்சு. அடுத்த செய்தி, அல்லாஹ் ஜல்லஷாஹு தஆலா நம்மை நேசிப்பது மட்டுமின்றி நம் அடியார்கள் அவனை நேசிக்க வேண்டும் என்றும் அல்லாஹ் ஜல்லஷாஹு தஆலா பெரும் ஆசை கொள்கிறான்.
சுப்ஹானல்லாஹ்.
நம்மிடத்தில் அல்லாஹ் ஜல்லஷாஹு தஆலா தன்னை நேசிக்க வேண்டும் என்று அல்லாஹ் விரும்புகிறான், முஹப்பத்தை எதிர்பார்க்கிறான் அல்லாஹ் ஜல்லஷாஹு. நம்ம எல்லாரும் அல்லாஹ்வை நேசிக்கணும், அல்லாஹ் பிரியப்படணும், எல்லாரும் அல்லாஹ் பக்கம் முத்தவஜியாகணும், அல்லாஹ் அல்லாஹ் தேடணும், அல்லாஹ் திக்ர் செய்யணும், அல்லாஹ் ஞாபகம் செய்யணும், என்னையே என்னைய சுற்றி சுற்றி வரணும், என்னை விட்டு வெளியே போகவே கூடாது.
சுப்ஹானல்லாஹ்.
எதுக்குரும் அல்லா கியாமன், அவன் தான் அறிவாளி. யாருங்க? உல் அல்பாப் யாரு? அல்ல அறிவாளி யார் சொல்கிறான்? அல்லதீன எதுக்குரும் அல்லா கியாமம் குழூதம் அலா ஜுனூபிஹிம், நின்றாலும் உட்கார்ந்தாலும் படுத்தாலும் நினைச்சிட்டு இருக்கான் பாருங்க, அவன் தான் உல் அல்பாப் அறிவாளின்ட்டான். வலா தக்கூனு கல்லதீன நசுல்லா, ஒரு நிமிஷம் கூட என்னை மறந்தே இருக்காது.
சுப்ஹானல்லாஹ்.
வல்லாஹ் யஃப்ரஹு பி தௌபத்தி அப்திஹி, அடியான் ஒருத்தன் பாவத்தில் போய் அல்லாஹ்வை மறந்து திரும்ப அல்லாட்ட வந்தா அல்லாஹ் அவ்வளவு ஆனந்தப்படுறான். என் அடியான் என்கிட்ட வந்துட்டான், என் அடியான் என்கிட்ட வந்துட்டான், என் அடியான் என் பக்கம் திரும்பிட்டானே, அவ்வளவு ஆனந்தப்படுறான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு.
சுப்ஹானல்லாஹ். சுப்ஹானல்லாஹ்.
எந்த அளவு நீங்கள் யாரும் காட்டில் போ பாலைவனத்தில் போகும்போது ஒட்டகத்தில் உணவுப் பொருட்களோடு தண்ணீரோடு உங்கள் ஒட்டகம் காணா போயிட்டு நீங்கள் உயிருக்கு பய பயந்து உட்கார்ந்துருக்கிற நேரத்தில் திரும்ப ஒட்டகம் வந்து விட்டால் எப்படி ஆனந்தப்படுவீர்களோ அதை விட பேர் ஆனந்தப்படுறான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு.
சுப்ஹானல்லாஹ்.
அப்ப அல்லாஹ் பக்கம் நாம போய் முன்னே முன்னோக்கி அல்லாஹ் நம்மளை மன்னிச்சுட்டா நாமெல்லாம் அப்படி ஆனந்தப்படணும். நாம தௌபா செஞ்சு அல்லாஹ் நம்மளை மன்னிச்சுட்டா நமக்கு எவ்வளோ சந்தோஷம் வருமோ அதை விட நூறு மடங்கு அல்லாஹ் சந்தோஷம் வரும்.
சுப்ஹானல்லாஹ்.
சந்தோஷம் நமக்கு இல்லாம வரணும். நம்ம பாவத்தை அல்லாஹ் மன்னிச்சுட்டான்ட்டு அல்லாஹ் ஆனந்தப்படுறான், அல்லாஹ் பிரியப்படுறான் அப்படின்னா அல்லாஹ் தஆலாக்கு எவ்வளோ சந்தோஷம் இருக்கு நம்ம மேல. நாமெல்லாம் அல்லாவே கட்டி இருக்கணும், அல்லாஹ் விட்டு வெளியே போயிடக்கூடாது என்று அல்லாஹ் தஆலா நம்முடைய நேசத்தை விரும்புகிறான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா.
சுப்ஹானல்லாஹ். சுப்ஹானல்லாஹ்.
புரிஞ்சுங்களா? அதனால தான் நம்முடைய சிந்தனையில தவஜ்ஜு பகைர அக்ஸே பஜ்னா, தவஜ்ஜு கைருல்லா பக்கம் போகக்கூடாது, எல்லா பக்கமே தவஜ்ஜு, எல்லா பக்கமே மாசி எல்லா பக்கம் சிந்தனையே போகக்கூடாது. அப்படி மௌலாவை ரசித்தவர்கள், ருசித்தவர்கள், அல்லாஹ்வுடைய நேசத்தை பெற்றவர்கள் மாசி அல்லாவை அல்லாட்ட கேட்கறதே இல்லை, துனியாவையும் கேட்கறது இல்லை, ஆகிறதும் கேட்கறது. ஒரு கட்டம் கேட்டு தான் ஆகணும். பெருமானார் உப்பு தேவைன்னு அல்லாட்ட கேளுங்கன்றாங்க. ஏன்? கொஞ்சம் கொஞ்சமாக அல்லா பக்கம் ஜாயின் பண்ணுறதுக்கு இப்படியாவது கேளு, இப்படி நாலு தடவை கேட்டாவது நீ அல்லா பக்கம் வந்துடுவியா?
சுப்ஹானல்லாஹ்.
அதுக்காண்டி தான் சுத்தமாக அல்லாஹ் தான் கேட்கணும். ஆ என்ன பை, அல்லாஹ் தான் கேட்கணும், நீ கேட்க மாட்டேங்க. எதையாவது ஒன்று பேசி தொலை. உப்பு வேணும் அல்லா, செருப்பு வந்து போச்சு அல்லா, கொஞ்சம் தச்சு கொடுக்கணும் அல்லா, யாரெல்லாம் வந்து ஒரு சக்கரை ஜீனி வேணும் அல்லா, இல்லை தலைவலிக்கிற மாதிரி இருக்கிற அல்லா, இப்படியாவது பேசு. இப்படி பேசி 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 என்ன ஆயிரும் கடைசியில் அல்லாவுடைய முகப்பத்து வந்துடும். கடைசியில் அல்லாவுடைய முகப்பத்து கேட்க ஆரம்பிச்சிருவான். இதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு விளங்கிடுவ நீ.
சுப்ஹானல்லாஹ்.
அவன் உன்னை நேசிக்கணும்னு ஆசைப்பட ஆரம்பிச்சிருவ. அதுக்கு ஒரு முகத்தியமாக தான் பெருமானா சொன்னாங்க சொல்ல. இதையே வாழ்க்கைன்னு சொல்லலை. மேல் சொன்ன உதாரணத்தை எடுத்துக்கோமா. என்ன, ஒரு பொம்பளை அளவு கடந்து நேசிக்கிறான், அவள் என்னை பார்த்து I love யூன்னு சொல்லணும் எதிர்பார்க்குறான். புரிஞ்சுங்களா? எதிர் அவள் சொல்ல மாட்றா, அவளுக்கு நேசம் இல்லை, இவன் நேசிக்கிறான் பொம்பளைய, அவன் நேசிக்க மாட்டேங்கிறான். புரிஞ்சுங்களா? இவனா இப்போ என்ன வேணும், உப்பு வேணுமா உங்களுக்கு, வாங்கி தரவா? ம் ஆமாங்க, நீங்கள் என்ன வேணாலும் எப்போ வேணாலும் ஃபோன் பண்ணுங்க வரேன். என்னங்களா? எப்போ வேணாலும் உங்களுக்கு என்ன வேணாலும் சொல்லுங்க நான் வரேன். புரிஞ்சுங்களா? இந்த பக்கத்து ஊர் தான் என் வீடு தான், ஃபோன் ஃபோன் நம்பர் வச்சுங்க. ம் அவர் ரேஷன் கடையில் வாங்கிட்டு நான் போய் லைன்லேருந்து வாங்கி தரேன். எங்கள் அம்மா கூட வாங்கி தந்துடு இது வரைக்கும் கொண்டாங்க. வாழ்நாளே எங்கள் அம்மாவுக்கு போய் நின்றதில்லை. உங்களுக்கு நிற்காம வேற யாரும் நிற்க போகிறேன், கொண்டாங்க. கால் இருக்கு நிற்கலாம். வேற என்னங்க வேணும் உங்களுக்கு? சோப்பு வாங்கிட்டு வரணுமா, ஷாம்பு வாங்கிட்டு வரணுமா, கொண்டாங்க. வேறு என்ன வேணாலும் கேளுங்க. எதுக்கான்னு சொல்கிறாங்களா? அவளுக்கு ஷாம்பு அவளுக்கு ஷாம்பு வாங்கி தருவதான் வாழ்க்கை நோக்கம் அப்படியா? அது அவளுக்கு சோப்பு வாங்கி தருவதுக்கான வாழ்க்கையில் பிறந்தேன் நான் அப்படியா? ஆ இப்போ எதுக்கு இதெல்லாம் வாங்கி தர சொல்கிறான்? என்ன வேணாலும் கேளுங்க, என் ஃபோன் நம்பரே வச்சுங்க. எதுக்கு சொல்கிறான்?
அவன் மேல ஒரு பிரியத்தினால.
இப்படிலாம் இல்லை மலா, இப்படிலாம் சொல்லி சொல்லி கடைசி என்ன சொல்லுவா?
அவங்க
I love யூன்னு வாவா. அதுக்காண்டி தான் ஐடியா பண்ணுறாரு இதாள்.
சுப்ஹானல்லாஹ்.
இதெல்லாம் ஏன் வாங்கி தரேங்கிறான், இதெல்லாம் ஏன் கேட்குறேங்கிறான், இப்படிலாம் பேசி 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 அவள் கல்வியில் இடம் பிடிச்சி அவள் கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுத்து கொடுத்து இடம் பிடிச்சி கடைசி இவன் I love you சொல்லணும், அவன் I love you சொல்லணும்.
சுப்ஹானல்லாஹ்.
அப்புறம் சோப்பாவது சீப்பாவது போய் அதெல்லாம் எதுக்காக வேண்டி? இந்த சோப்பு சீப்பு வேணுமா, சோப்பு வேணுமா, எதுக்காண்டி பூ வேணுமா வாங்கி தரேன், எதுக்காண்டி? அவளுடைய உள்ளத்தில் இடம் பிடிக்க வேண்டும்.
சுப்ஹானல்லாஹ்.
ஆ சுப்ஹானல்லாஹ்.
அப்போ பெருமான சராசம் உப்பு வேணும் அல்லாட்ட கேளுங்க, சோப்பு வேணும் அல்லாட்ட கேளுங்க, சீப்பு வேணும் அல்லாட்ட கேளுங்க, செருப்பு அந்து அல்லாட்ட கேளுங்க. ஏன் சொன்னாங்க? இப்படியாவது பேச அல்லாட்ட கொஞ்சம் கொஞ்சமாக அல்லாவோட உன் தாலுக்கை உண்டாக்கி அல்லாட்ட பேசு.
ஆ
கடைசியாக அடியா விளங்கிக்குவான், இதெல்லாம் ஒன்றும் கிடையாது, மாசி வரல போய் யார்கிட்ட கேட்பான், முதல்ல எனக்கு நீ வேணும், அட வா வந்துட்டாடா அடியா.
சுப்ஹானல்லாஹ்.
ஆ சுப்ஹானல்லாஹ்.
दो जहां को कौन पूछे उनसे मिल जाने के बाद.
जाने के बाद।
எப்ப அவன் கிடைச்சிடறானோ அதுக்கு பிறகு இரண்டு உலகத்துக்கு கொண்டு அல்லாஹ் முன்னாடி வைப்பான். சரி சரி நவுத்து நீதான் அல்லாஹ் வேணும்,
சுப்ஹானல்லாஹ்.
वाह वाह
சுப்ஹானல்லாஹ்.
நவுத்திருவான் அடியானு.
वाह।
அவன் முன்னாடி வைப்பான். அல்லா ஜல்ல தர இதுக்காக ரப்ப என்ன நேச்சு அவனையே சொர்க்கத்தையே முன்னாடி வைப்பான். இப்னு ஃபாரூக் ரஹ்மத்துல்லாஹி முன்னாடி வச்சான் அல்லாஹ் தஆலா.
தேவையில்லை ரப்பே, எனக்கு நீ தான் வேணும். விளங்குங்களா? அப்போ முதல்ல இந்த தாலுகாத் தொடர்புகள் ஏன் ஏற்படுத்துறாங்க? முற்றிலுமாக அவன் உனக்கு கிடைக்கணும், நீ அவனுக்கு அடை, நீ அவனை அடையணும். அடைஞ்ச பின்னாடி என்ன ஆயிரும்? சிந்தனையிலே வராது. दो जहां को कौन पूछे उनसे मिल जाने के बाद, दो जहां को कौन पूछे उनसे मिल जाने के बाद, उनसे अच्छा है तो ढूंढो उनके मिल जाने के बाद। எப்ப அவன் கிடைத்து விட்டானோ நீ இன்னொன்னு தேடுறியே, என்ன அவனை விட மேலான ஒன்று இருக்கா துனியாவில்?
சுப்ஹானல்லாஹ்.
அவனை விட சிறந்த ஒன்று இருக்கா துனியாவில்? அவனை விட உனக்கு நன்மை செய்யக்கூடிய ஒன்று துனியாவில் இருக்கா? எப்படி நீ மாசிவல்லா என்பது தவஜு செஞ்ச? இருந்தா தேடு. அல்லாஹ்வை தவிர உனக்கு நன்மை செய்யக்கூடிய ஒருத்தர் இருந்தா தேடி பார்த்துக்கோ. அல்லாஹ்வை தவிர துனியா ஆகிரத்துல உன்னை காப்பாற்றக்கூடிய உனக்கு நன்மை செய்யக்கூடிய யாரும் இருந்தா தேடு, ஒருத்தரும் இல்லை. அல்லாஹ்வை தவிர உனக்கு ஏதும் எது செய்வதற்கு சக்தி உடையவன் இருந்தா தேடிக்கோ, ஒருத்தரும் இல்லை. அப்புறம் அவன் விட்டு அடுத்தவனை தேடுற நீ.
சுப்ஹானல்லாஹ்.
இவர்களெல்லாம் என்னை புகழ வேண்டும் என்று ஏன் எதிர்பார்க்கிற? உன்னை அவன் புகழ்ந்தா பத்தாதா?
சுப்ஹானல்லாஹ்.
அவன் புகழை நீ பெற்றால் பத்தாதா? ஏய், இதுக்காண்டி இவருடைய மதிப்பு மரியாதை எதிர்பார்க்கிற, அவனை மரியாதை செஞ்சா பத்தாதா? புரிஞ்சுங்களா? உன்சே அச்சா ஹை தோ ढूंढो उनके मिल जाने के बाद, उनसे अच्छा है तो ढूंढे उनके मिल जाने के बाद।
एक तजल्ली ने हमें बाकी ही रख छोड़ा नहीं, एक तजल्ली ने हमें बाकी ही रख छोड़ा नहीं, आरज़ू ही क्या रही पहलू से दिल जाने के बाद,
आरज़ू ही क्या रही पहलू से दिल
जाने के बाद।
एक तजल्ली ने हमें
बाकी ही रख छोड़ा नहीं,
एक तजल्ली ने हमें बाकी रख छोड़ा नहीं। ஒரு தஜல்லியில் அல்லாஹ் முத்தஜல்லியானா, சூரத்தே ஷேഖில் அல்லாஹ் முத்தஜல்லியானா, புரிஞ்சுங்களா? அந்த தஜல்லி எப்படி ஏற்பட்ட உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் ஜல்லஷான் அந்த காட்சி அளிச்சான் தூர் சீனால. தூர் சீனா மலையில் அல்லாஹ் தஜல்லியானா என்னாச்சுமா? பலமா தஜல்லா ரப்புஹு லில் ஜபலி ஜஅலஹு தக்கன், மலையை காணாச்சு, தூள் தூளாயிடுச்சு. அதே மாதிரி அல்லாஹ் எனக்கு ஒரு தஜல்லியில காட்சி அளிச்சான்.
சுப்ஹானல்லாஹ்.
காட்சி அளிச்சோன்னா என் கல்வை சுக்கு நூறாக்கிட்டான் அல்லாஹ்.
சுப்ஹானல்லாஹ்.
இப்போ என் கல்பே இல்லை, புரிஞ்சுங்களா? எப்போ என் கல்பே இல்லையோ எல்லாத்தையுமே அல்லாஹ் எப்போ வாங்கிட்டான் என் கல்வை, என்னையே அவன் வாங்கிட்டான். வாங்கின பின்னாடி என் கல்பில் எப்படி இன்னொரு ஆசை வந்து உட்கார்றதுக்கு வாய்ப்பே இல்லாமல் போயிடுச்சு.
சுப்ஹானல்லாஹ்.
நான் அதை நேசிப்பேன் இதை நேசிப்பேன், நேசிக்கிறது கல்பு வேணுமே. ஒரு தஜல்லி அல்லாஹ் காமிச்சு என் கல்வை முற்றிலும் கைப்பற்றிட்டான்.
சுப்ஹானல்லாஹ்.
சூரத்தே ஷேഖில் அல்லாஹ் முத்தஜல்லியா எனக்கு ஞானங்களை சொல்லி கொடுத்து என்ன கல்பை அல்லாஹ் முற்றிலும் எடுத்துக்கொண்டான். இனிமேல் நான் எந்த வஸ்துவை நேசிக்கிறதுக்கு, உலகத்தை பிரியப்படுறதுக்கு ஒரு கல்பு வேணும். ரெண்டு கல்பா இருக்கு, ஒன்று தான், ஒன்று இருந்தது ஒன்று தான், அதை அவன் பிடுங்கிட்டான்.
சுப்ஹானல்லாஹ்.
இப்போ யாரை போய் நேசிப்பேன்?
சுப்ஹானல்லாஹ்.
ஏக் தஜல்லி நே முஜே பாகி ரக் சோடா நஹி. ஒரு தஜல்லி ஏற்பட்டோன்னு அல்லாஹ் என்னை இல்லாமல் ஆக்கிட்டான். ஆரசு ஹி கியா ரஹி, ஆரசு ஹி கியா ரஹி. எப்ப ஆசை என்பது என்ன இருக்க முடியும்? பஹலூ சே தில் ஜானே கே பாத், என் நெஞ்சை விட்டும் என் இதய என் இதயமே சென்று விட்டு, நெஞ்சு கூட்டை விட்டும் இதயமே சென்று விட்ட பின்னால் இனிமேல் எதை போய் நான் நேசிப்பது, எதை ஆசைப்படுவது? போயிடுச்சு கல்வி என்னை விட்டு.
आरज़ू ही क्या रही पहलू से दिल जाने के बाद, दो जहां को कौन पूछे उनके मिल जाने के बाद। नीसत दुनिया
நேஸ்து துனியா
नेस्त दुनिया दर निगाहम
நேஸ்து உக்பா தர் திலம் நேஸ்து துனியா தர் நிகாஹம் நேஸ்து உக்பா தர் திலம்.
नेस्त चीजें उन पर
दो जहां नजर जाने के बाद, नेस्त चीजें दो जहां उन पर नजर जाने के।
उन पर
நேஸ்து துனியா தர் நிகாஹம், நிகாஹனா பார்வை சொல்றது. நேஸ்து துனியா தர் நிகாஹம், என்னுடைய பார்வையில் எனக்கு துனியாவே இல்லை பை.
சுப்ஹானல்லாஹ்.
துனியாவோட எந்த பொருளுன்ற வசனே இல்லாமல் போயிடுச்சு. எந்த பொருள் மீதும் ஷவுக் இல்லாமல் போயிடுச்சு, ஆசை இல்லாமல் போயிடுச்சு. மனைவி, மக்கள், வீடு, வாசல், காசு, பணம், பதவி, பட்டம், பெருமை, பணம் எல்லாமே என் கல்புட்டு போயிடுச்சு. எதுவுமே என் கண்ணில் இப்போ இல்லை. வேணா பாரு. நேஸ்து உக்பா தர்திலம், என்னுடைய கல்வி, என் கல்புல ஆகிரத்தும் இல்லை.
சுப்ஹானல்லாஹ்.
ஆகிரத்துடைய ஆசையும் என் கல்பு விட்டு போயிடுச்சு.
சுப்ஹானல்லாஹ்.
நேஸ்து உக்பா தர்திலம் நேஸ்து துனியா தர் நிகாஹம் நேஸ்து உக்பா தர்திலம் நேஸ்து சீசே தோ ஜஹான் पर நசர் இந்த இரண்டு உலகத்துடைய வனை வஸ்துக்கள் அனைத்தும் இல்லாமல் ஆகிவிட்டது என்னிடத்துல.
उन जाने के
உன் பர் நசர் ஜானே கே பாத், எப்ப அவன் பக்கம் என் பார்வை போயிடுச்சோ, அவனை என் சிந்தனையில உட்கார வச்சுட்டனோ, என் கல்வெல்லாம் அவன் ஆக்கிரமிச்சிட்டானோ, வேற எதுக்குமே இடம் இல்லாம போயிடுச்சு.
சுப்ஹானல்லாஹ்.
சூஃபியாக்கள் அப்படிதான் வாழ்றாங்க. நாம இன்னைக்கு துனியாவில் மாட்டிக்கிட்டு முழிக்கிறான். ஒருத்தர் ஃபோன் போட்டார், வாழ்க்கையில ரொம்ப கஷ்டங்களுக்கு மேலே கஷ்டம் எஜமான, எல்லாம் புரிஞ்சிக்கணும்னு தான் ஆசைப்படுறேன், ஆனால் என்னால் அப்படி இருக்க முடியல, அவ்வளோ சிரமங்களாக இருக்குது எனக்கு அப்படின்றார். எல்லா பயானும் கேட்குறேன், அல்லாஹ் புரிஞ்சிக்கணும் சிரமம் பற்றி நீங்கள் பேசணும்னா ஒரு மணி நேரம் பேசுவேன், ஆனால் கல்வியில் ஒரு சுக்கூன் வர மாட்டேங்குதே, என்ன காரணம்? பச்சையாக சொல்லுங்களேன், ஓப்பனாக சொல்லுங்கள், ஏன் தெளிவாக சுற்றி வச்சு ஏன் பேசிட்டு இருக்கிறீங்க? சுருக்கமாக சொன்னால் பத்தலை.
பத்தலை, அல்லாஹ் கொடுக்குற செலவு கொடுக்குற காசு பத்தலை. சரி அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ் மாஷா. இப்போ என் நான் கே நானும் பச்சையாக கேட்குறேன் உங்கள்கிட்ட. இப்போ என்ன வருது, என்ன கொடுத்தா நீங்கள் அல்லாஹ் புரிஞ்சுக்குவீங்க?
சுப்ஹானல்லாஹ்.
இப்போ என்ன வருது, என்ன கொடுத்தா அல்லாஹ் புரிஞ்சுக்க? ஒரு முப்பது ரூபா முப்பத்தி அஞ்சு ரூபா வருது மாதம் வருமானம். என்ன கொடுத்தா நீங்கள் அல்லாஹ் புரிஞ்சுக்க? ஒரு ஐம்பது ரூபா கொடுத்தா அல்லாஹ் புரிஞ்சுக்க. அவர் சொன்னார், மாதம் ஒரு ஐம்பது ரூபா கொடுத்தா அல்லாஹ் புரிஞ்சுக்கும். நான் சொன்னேன், வாழ்நாளெல்லாம் சாவர வரைக்கும் அல்லாஹ் நீங்கள் புரிஞ்சிக்க மாட்டீங்க. ஐம்பது ரூபா கொடுப்பான், ஒரு வருஷத்துக்கு ஓடும். இப்போ கேட்டால் ஒரு ரூபா கொடுத்தா அல்லாஹ் புரிஞ்சுக்க, ஒரு லட்ச ரூபா கொடுத்தா போதும் மாதம். அப்புறம் கொஞ்சம் காலம் கழிச்சு சொல்லுவீங்க, ஒன்று பரல ஒன்றரை ஹசரத் வளைஞ்சுங்களா. அப்புறம் ரிலையன்ஸ் அம்பானி மாதிரி மாதத்துக்கு ஐநூறு கோடி வருமானம் வந்தாலும் கவலையில் உட்காந்துருப்பேன். என்ன அது படிய மாட்டேங்குது, ஒரு ஆயிரம் கோடியாக வந்தால் நல்லா இருக்குமே ஹசரத். விளைஞ்சுங்களா? ஒரு ஆயிரம் கோடி நல்லா இருக்குமே. என்றைக்குமே திருப்தி விட மாட்டான். இன்றைக்கு அல்லாஹ் கையிலே உனக்கு கொடுத்த ஒரு நூறு ரூபாயில திருப்தி கொள்ளாத ஒருவன் வாழ்நாளெல்லாம் அல்லாஹ் திருப்தி படாம தான் சாவு ஒரு கபர்லையும் கபருக்கு பின்னாடி திருப்தி பட மாட்டான். அல்லாஹ் திருப்தி பட வைக்க மாட்டான் அல்லாஹ் அவனை.
அல்லாஹ்.
இங்கே வாழ்நாள் திருப்தி இல்லாமல் வாழ்ந்த கபரையும் திருப்தி பட விட மாட்டான். மறுமையினால் அவனை திருப்தி படும் அளவு கொடுக்க மாட்டான் அல்லாஹ் ஜல்ல. நீ இங்கேயே அல்லாஹ் கொடுத்ததை பொருந்தி கொண்டால் அல்லாஹ் தஆலா இப்படி கொடுப்பான் இப்படி கொடுப்பான், நீ அல்லாஹ் பொருந்தி கொள்வாய்.
वाह सुभान
வல சௌஃப யுஅதீக ரப்புக ஃபதர்லா.
சுப்ஹானல்லாஹ்.
ரசூலுல்லாஹ்க்கு மட்டும் இல்ல, உம்மத்தே முஹம்மதியாக்குமே
சுப்ஹானல்லாஹ்.
वाह सुभान
அல்லாஹ் உனக்கு கொடுப்பான், அல்லாஹ் உனக்கு கொடுப்பான், நீ அல்லாஹ்வை பொருந்தி கொள்வாய்.
சுப்ஹானல்லாஹ்.
என்னவா கடைசியா வல சௌஃப யாருக்கு இது?
يعطيك.
ரசூலுல்லாஹ்க்கு மட்டுமா? உம்மத்து முஹம்மதியா கிடையாதா? நமக்கும் அல்லாஹ் கொடுப்பான், அல்லாஹ் கொடுப்பான், அல்லாஹ் கொடுப்பான், கடைசியா அல்லாஹ்வே பொருந்தி கொள்வோம் நம்ம இன்ஷா அல்லாஹ்.
சுப்ஹானல்லாஹ்.
வல சௌஃப யுஅதீக ரப்புக ஃபதர்லா. கொடுப்பாமா இன்ஷா அல்லாஹ் தஆலா. இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்க.
இன்ஷா அல்லாஹ்.
இது ரசூலுல்லாஹ்க்கு மட்டும் தான், ரசூலுல்லாஹ் கிடைச்ச எல்லாமே உம்மத்து முஹம்மதியாக்கும் கிடைச்சது.
சுப்ஹானல்லாஹ்.
ரசூலுல்லாஹ் ஏதாவது எதையாவது நமக்கு விட்டு வச்சாங்களா? ஜுஇலத் லீ அல் அல் அர்து குல்லுஹு மஸ்ஜித், எனக்கு மட்டும் தான் உங்களுக்கு கிடையாதுன்னு சொன்னாங்களா? மொத்த உலகம் எனக்காக வேண்டி மஸ்ஜிதாக்கப்பட்டது, எனக்கு கிடைச்சது அல்லாஹ், உங்களுக்கு தான்.
சுப்ஹானல்லாஹ்.
கனிமத் ஹலாலாக்கப்பட்டது எனக்காக வேண்டி, உங்களுக்கு தான் வச்சுக்கோ.
சுப்ஹானல்லாஹ்.
वाह सुभान
சஃபர் லேசாக்கப்பட்டது எனக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு தான்.
சுப்ஹானல்லாஹ்.
எதுவெல்லாம் பெருமானாருக்கு அல்லாஹ் கொடுத்தா நமக்கும் சேர்த்தான். வலசோப யுஅதீக ரப்புக ஃபதர்லா மட்டும் நமக்கு, ரசூலுல்லாஹ்க்கு மட்டும் நமக்கு இல்லையா?
சுப்ஹானல்லாஹ்.
நமக்கு தான் பாய்.
சுப்ஹானல்லாஹ்.
அல்லாஹ் கொடுப்பான் கொடுப்பான் கொடுப்பான், ஆகிரத்துல கடைசியா அல்லாஹ் பொருந்தி கொள்வோம். அந்த அளவு கொடுப்பான் அல்லாஹ் தஆலா.
சுப்ஹானல்லாஹ்.
எப்படிலாம் கொடுப்பான் நமக்கு? ஆகிரத்துல எல்லாத்தையும் கொடுப்பான். கௌசநாயத்தை கொடுப்பான் நமக்கு வச்சுக்கோ, வைத்தியநாயத்தை கொடுப்பான் அல்லாஹ் வச்சுக்கோ, வச்சுக்கோ, ரசூலுல்லாஹ் நம்ம கொடுத்துருவான் அல்லாஹ் வச்சுக்கோ, தன்னையே கொடுத்துருவான் வச்சுக்கோன்னு.
சுப்ஹானல்லாஹ். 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 சுப்ஹானல்லாஹ்.
பொருந்தி கொள்ள மாட்டேன்னு யார் சொல்லுவாங்க போய்?
சுப்ஹான்
ஜி எப்படி யார் சொல்லுவா பொருந்தி கொள்ள மாட்டோம்னு? அல்லாஹ் முற்றிலும் பொருந்தி கொள்வான். நமக்கும் அல்லாஹ் கொடுப்பாங்க, அங்க அல்லாஹ் பொருந்தி கொள்ளும் அளவு கொடுப்பாங்க இன்ஷா அல்லாஹ் தஆலா.
சுப்ஹானல்லாஹ். இன்ஷா அல்லாஹ்.
இங்க நீ பொருந்திக்கல, அந்த பொருத்தம் அங்க கிடைக்காது சான்ஸ்.
டிவி வந்துருச்சு.
அப்புறம் வல சௌஃப யுதீக ரப்புக
பத்தரா.
என்னமா அல்லாஹ் பொருந்தி. அப்ப இங்கே நீ பொருந்தி கொள்ளல ஒரு காலம் ஐம்பதாயிரம் கொடுத்து கூட நீ அல்லாஹ்வை பொருந்தி கொள்ளவில்லை என்று சொன்னால், இவ்வளவு கொடுத்து அல்லாஹ் பொருந்திக்கணும், எவ்வளவு கொடுத்தாலும் பொருந்திக்க மாட்டேன். நான் சொல்ற உதாரணம் சொன்னேன். உங்களுக்கு ஒரு மக ஒரு மனைவி ஒரு மகள் வீட்டில் இருக்காங்க, நீங்கள் இருக்கிறீங்க, சொந்த வீடு இருக்கு. ஒரு ஒரு மனிதர் பொண்ணு போட்டார். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்கிறார், மாதம் பத்தாயிரம் சம்பளம், அதில் நாலாயிரம் ரூபா வாடகை கொடுத்துறார் ஆலிம்சா. மனைவி மகள் இருக்கு அவருக்கும். வீட்டில் வயசான அம்மா அத்தாவும் இருக்கிறாங்க. அத்தாவுக்கு மருந்து செலவு இருக்குது, அம்மாவுக்கு மருந்து செலவு இருக்குது. இல்லை அத்தா அக்கா அக்கா குடும்ப பிரச்சனைன்னா அக்காவையும் வீட்டில் வச்சுக்கிட்டாங்க. அக்காவுக்கு ரெண்டு பிள்ளைங்க, அதையும் வீட்டில் வச்சுக்கிட்டாங்க.
சுப்ஹானல்லாஹ்.
மிச்சம் ஆறாயிரம் ரூபா நாலாயிரம் வாடகைக்கு போக. இன்ன வரைக்கும் வாய் திறந்து ஒரு பைசா பத்தலைன்னு சொன்னதே கிடையாது.
சுப்ஹானல்லாஹ்.
எப்படி வச்சிருக்கீங்க? எல்லாம் சந்தோஷமா வச்சிருக்காங்க.
சுப்ஹானல்லாஹ்.
இப்படி துணியாவில் வாழ்றாங்க. உங்களுக்கு ஒரு ம சொந்த வீடு இருக்கு, ஒரு மகள் ஒரு மனைவி, குடும்பம் கட்டி கொடுத்துட்டாங்க. இவ்வளோ கொடுத்தா அல்லாஹ் பார்த்தா என்ன என்ன எப்படி நீங்கள் சொல்றீங்க அல்லாஹ் பொருந்திக்கலன்னு? இப்போ நீ அல்லாஹ் பொருந்தி கொள்ளாவிட்டால் இனி ஒரு காலம் அல்லாஹ் நீ பொருந்தி கொள்ள மாட்டான்.
அல்லாஹ்.
மொத்த வாழ்க்கையில் அல்லாஹ் நீ பொருந்தி கொள்ள மாட்டான். என்றைக்கும் அல்லாஹ் பொருந்திக்க மாட்டான். பொருந்தாம தான் வாழ்ந்து பொருந்தாம தான் சாவணும். இவ்வளோ கடினமாக வந்து அவர்கிட்ட சொன்னேன். காரணம் எதுக்காக வேண்டிய அவர் அப்படி சாவணும் கிடையாது சொன்னோம், இல்லை மாற்றிக்கணும் இருக்காங்க.
சுப்ஹானல்லாஹ்.
இப்படி சொன்னாலாவது ஒருத்தரை மாற்றிக்குவாரோ, இனிமேல் வாழ்க்கையில் அந்த வார்த்தையை சொல்ல மாட்டேன், திரும்பி சொல்லக்கூடாது இல்லையா அப்படிங்கிறதுக்காக வேண்டி கொஞ்சம் கடின வார்த்தையை சொன்ன அவர்கிட்ட நான். இப்போ நீ அல்லாஹ் பொருந்தி கொள்ளாவிட்டால் இனி சாகிற வரைக்கும் நீ அல்லாஹ் பொருந்தி கொள்ள மாட்டேன். சரிங்களா? வா வா வா. அப்போ இந்த உலகத்தை கல்வியில் வச்சுக்கிட்டவன் என்னைக்குமே பொருந்தி கொள்ளவே மாட்டான், பொருத்தமே வராது. ஆகிரத்துலையும் பொருத்தம் வரவே வராது. ஏக்கம் உலகத்து விஷயத்துலையும் ஏக்கம் வரும், ஆகிரத்தில் போய் ஏக்கம் தான் வரும். ஆமாம் பை, ஏக்கம் ஆகிரத்தில் போய் போகாது. அங்கே போய் இவனோட ஒரு சுபான்லா கூட சொன்னவன் இவ்வளோ அந்தஸ்தில் இருப்பானா, ஆஹா எவ்வளோ காலம் துணியால் வேஸ்ட் பண்ணிட்டாங்க, சே சே ஒரு சுபான்ல துணியில் கூட சொல்லியிருந்தா அவரோட நாம எங்கேயோ இருந்திருக்கலாமே, ரெண்டு சுபான்லா கூட சொல்லியிருந்தா இன்னைக்கு நம்ம அவரை அடைஞ்சு அவருக்கு மேலே போயிருப்பேனே, வேஸ்ட் ஆயிருச்சே அப்படின்னு அங்கே போய் அந்த ஏக்கம் தீரவே தீராது. எங்கே போய் துனியாவிலே ஹசது, அங்கே போய் ஹசது போகிறதில்ல பாருங்க. ஹசதுனா எப்படி வருத்தம், போகவே போகாது. அங்கே போய் இந்த மாதிரி தான் துனியாவில் இழந்து விட்ட நேரங்களை நினச்சி அவ பாருங்க, துனியாவை பெற்றவனும் ஏங்கி தான் செத்தான், ஆகிரத்தை பெற்றவனும் ஏக்கம்தான்.
சுப்ஹானல்லாஹ்.
அல்லாஹ்வை பெற்றவன் மனசு நிறைவு.
சுப்ஹானல்லாஹ். சுப்ஹானல்லாஹ்.
அவன் அல்லாஹ்வை பெற்றுக்கொண்டவன் இதுக்கு மேலே ஒன்று இருக்குன்னு யோசிக்கவே இல்லை பாருங்க.
சுப்ஹானல்லாஹ்.
சொர்க்கத்தை பெற்றால் இதுக்கு மேலே இன்னொன்று இருக்குன்னு நினைக்கிறான். இவரோட ஒரு சுபான்லா கூட சொல்லியிருக்கோம், அந்த மேலே போகுது. அவர் அவர் மாதிரி நம்ம இல்லை நடக்குது என்ன வரத்தானே செய்யும். அல்லாஹ்வை பெற்றுக்கிட்டான், இதுக்கு மேலே ஒன்று இருக்குதா?
சுப்ஹானல்லாஹ்.
அதனால ஏக்கமே இல்லை அவனுக்கு.
சுப்ஹானல்லாஹ்.
நேஸ்து துனியா தர்னிகாம் நேஸ்து உக்பா தர்திலம் நேஸ்து சீசே தோ ஜஹான் உன் பர் நஜர் ஜானே கே பாத் நேஸ்து சீசே தோ ஜஹான் உன் பர் நஜர் ஜானே கே பாத் நேஸ்து சீசே தோ ஜஹான் உன் பர் நஜர் ஜானே கே பாத் गए कौन पूछे उनसे मिल जाने के बाद.
दो जहां